ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு குரு இருந்தாருங்க. அந்த குரு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து அவர் யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து அவர் பதில் அளிப்பார். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி நல்லது சொல்லுவார். அது அவர்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்பாங்க. குறி சொல்கிற மாதிரின்னு கே வச்சுக்கோங்களேன். அப்படி அந்த மாதிரியே அவர் ஒருத்தர் குரு. அவரை வந்து எல்லாரும் வந்து ஒவ்வொன்றா கேட்பாங்க. ஐயா, எங்கள் வீட்டில் இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணணும்? எங்கள் வீட்டில் இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணணும்? அவர் சொல்லுவார். அவர் அதுக்கு வெகுமதியாக என்ன கேட்பாருன்னா, சாப்பாடு மட்டும்தான் கேட்பார். எனக்கு நல்லா சாப்பாடு போடுங்க, வேறு காசோ பணமோ பொருளோ எதுவும் கேட்க மாட்டார். அவர்கிட்ட எல்லாரும் வந்து கேட்டுட்டு அறிவுரையை கேட்டுட்டு அதுக்கு பதிலாக அவங்க வந்து சாப்பாடு மட்டும் கொடு கொடுப்பாங்க. அவர் நல்லா திருப்தியாக சாப்பிடுவார். அதே மாதிரி தான் அவருடைய வாழ்க்கை போச்சு. டெய்லி ஒருத்தர் வந்துடுவாங்க. அவர் ஒரு மரத்தடியில் உட்காந்துருப்பார். அவரை கூட்டிகிட்டு போய் அவர்கிட்ட கேட்டு சாப்பாடு நல்ல சாப்பாடு போட்டு எல்லாரும் அனுப்புவாங்க. இதே அவருடைய வாழ்க்கையில் பரம்பரையாக நடந்துக்கிட்டே வந்தது. அப்போ ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரர் வந்தார். அவர் இவர் நல்லா எல்லாம் சொல்கிறாரு அப்படின்னோடனே அவரை கூட்டிகிட்டு போய் அவர் வீட்டில் பெரிய விருந்து வச்சார். விருந்து வச்சு சாப்பாடு எல்லாம் போட்டுட்டு, ஐயா நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், கேட்கட்டா அப்படின்னாரு. உடனே சொல்லுங்க ஐயா, நீங்கள் எனக்கு சாப்பாடெல்லாம் போட்டீங்க, திருப்தியாக சாப்பிட்டுட்டேன், நீங்கள் சொல்லுங்க ஐயா, என்ன கேட்கணும்னு சொல்லுங்க. உலகத்தில் மக்களை பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறாங்களே, எதுக்காக சண்டை போடுறாங்க எனக்கு தெரியவே இல்லை. அடிக்கடி வீடுகளில் பார்த்தாலும் சரி, ரோட்டில் பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சண்டைகள் நடக்கு. எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு காரணம் என்ன? நீங்கள் எனக்கு இதுக்கு கரெக்டான பதிலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்காரு. உடனே இந்த குரு சொன்னார், நீ சாப்பாடு போட்டியா, சாப்பாடு போட்டதோடு விட்டுரு, வேறு ஏதாவது கேட்குறதா இருந்தால் கேளு, இது வேண்டா வெறுப்பு கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. நீ தின்னதுக்கு பதிலாக நான் என்ன வேணாலும் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இதெல்லாம் எனக்கு சொல்ல முடியாது. ஊரில் உலகத்தில் உள்ளவன் சண்டை போட்டான்னா நான் என்ன பண்ண முடியும்? உன் வீட்டில் என்ன நடக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன், இதை கேட்குறதுக்கு நீ யார் அப்படி இப்படின்ட்டு என்னெல்லாமோ கோபமாக பேசிட்டாரு. பேசின உடனே இவருக்கு அப்படியே கோபம் பிச்சுக்கிட்டு வந்துட்டு, நீலாம் பெரிய மனுஷன் சொல்லி ஊரில் எல்லாரும் என்னென்னலாமோ சொன்னாங்க, நான் உன்னை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெலாம் போட்டு உனக்கு கேள்வி கேட்டேன், உனக்கு இன்னும் அவ்வளோ கோவம் வருது, நீ என்ன பெரிய ஆளா? நீலாம் மதிக்க தெரிஞ்சவனா? நீ மதிக்க தெரியாதவனா? நீலாம் ஒரு பெரிய ஆளுன்னுட்டு உன்னை போய் கூட்டிகிட்டு வந்த மாதிரி எனக்கு இது வேணும் இன்னும் வேணும், அறிவே இல்லையா அப்படி இப்படின்னுட்டு பயங்கரமாக திட்டிட்டார். கோவம்னா கோவம் அவருக்கு பெருசாக கோவம் வந்து சண்டை சண்டை போட்டு அவரை, போயா நீ வெளியே, உன் இது தெரியாமல் எல்லாரும் உன்னை கூப்பிட்றா பாரு, நீலாம் பெரிய மனுஷன் உன்னை கூப்பிட்டேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சண்டை போட்டு வெளியே அனுப்புகிற அளவுக்கு வந்துட்டார். உடனே ஐயா கொஞ்சம் இருங்க, நீங்கள் இப்போ கேட்டிங்களா கேள்வி, அதுக்கு பதில் இதுதான் அப்படின்னுட்டு அவர் சொன்னாராம். தயவுசெய்து என்ன மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா நீங்கள் நான் கரெக்டான பதில் சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி விளக்கம் சொன்னேன். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டீங்க, கேட்கும்போது அது வந்து நான் இதாக நான் இப்படி சொன்னதுனால உங்களுக்கு எவ்வளோ கோபம் வந்தது, எதிர்பார்ப்பு நீங்கள் பார்த்துருக்கீங்க. நான் உனக்கு சாப்பாடு போட்டேன்ல, நீ எனக்கு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கோபம் வந்திருக்காது. அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கோபம் வருதுல்ல, இதுதான் சண்டையாக மாறுது. அதனால யார் என்ன பண்ணினாலும் சரி, அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் இருந்தாலும் சரி, யாருக்குமே நீங்கள் எந்த உதவி பண்ணாலும் சரி எதிர்பார்ப்போடு பண்ணினீங்கன்னா அது வந்து பிரச்சனையில் தான் முடியும். அது வந்து சண்டையாக தான் திரும்ப மாறும். நீ எனக்கு, நான் உனக்கு அன்னைக்கு பண்ணினேன், நீ எனக்கு என்ன பண்ணுனா, அது என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய இப்படி நடந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு இந்த கதை படிக்கும்போது எனக்கு எனக்கே சொன்ன மாதிரி இருந்தது. ஆமாம், நம்ம கூட நிறைய வா நிறைய தெரியாமல் நான் அன்னைக்கு இப்படி பண்ணேன், நீ எனக்கு எப்படி பண்ணா அப்படின்னுட்டு நம்ம வாய் தவறி சொல்லுவோம். மாம்ச பிரகாரமாக நம்ம வந்து எல்லாருமே இப்படி தான் இருக்கோம். அதுதான் அதுதான் பிரச்சனையாக மாறி சண்டையில் வந்து வந்துடுது. அதனால எந்த யாருக்காவது நம்ம ஏதாவது கொடுத்தோம்னா நான் அன்னைக்கு கொடுத்தேனே அப்படின்னு யாரும் யாருக்கும் சொல்லி காட்டாதீங்க. தயவு செய்து அதை சொல்லி காட்டாதீங்க. அதை சொல்லி காட்டும்போது தான் அது சண்டையாக மாறுது. இந்த நாளில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் இதை புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா சண்டை உங்களுக்குள்ளே வராது. நம்ம எதிர்பார்ப்போடு பண்ணுறது அப்படின்னா நம்ம ஆண்டவருக்கு மட்டும்தான். ஆண்டவருக்காக நம்ம நேரத்தை செலவழித்தோம், ஆண்டவருக்காக நம்ம வேதத்தை வாசித்தோம், ஆண்டவருக்காக நம்ம ஜெபம் செய்தோம், நம்மளுடைய ரட்சிப்புக்காக, நம்மளுடைய உலகத்தின் பிரகாரம் நம்ம உலகத்தில் சுற்றி இருக்கிற காரியங்கள் எத்தனையோ நடக்குது. அமெரிக்காவை பார்த்திங்கன்னா அழிந்து போயிட்டு இருக்கு, கலிஃபோர்னியா பார்த்திங்கன்னா இன்னும் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. அப்படியே நிறைய ஜெபிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது நம்மளுக்காக. அந்த நேரத்தை நம்ம செலவிட்டோம்னா அதற்கேற்ற ஆசீர்வாதம் ஏசப்பா நிறைய தருவாங்க. அதில் நம்ம எதிர்பார்க்கலாம், ஏசப்பா நான் உங்களுக்கு நேரத்தை செலவழிச்சேனே, ஏசப்பா நான் உங்களுக்கு இதை கொடுத்தேனே, ஏசப்பா நான் உமக்காக நான் இதை பண்ணேனே, எனக்கு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்கலாம். ஆனால் மனுஷர்கிட்ட ம்ஹும் எதிர்பார்க்கவும் முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. சரியா? மாம்சத்துல வந்த மனுஷர்கள் வந்து இப்படிதான் இருப்பாங்க. அவங்க இப்படி பேசுவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே மாற்றியும் பேசிடுவாங்க. அதனால அந்த எதிர்பார்ப்பை நம்ம பார்த்து செஞ்சோம் அப்படின்னா அது சண்டையில தான் முடியும். Okay, bye.